உரக்கடைக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்?
ஸோ உரக்கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி இன்புட்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க.
ஆ.
நம்ம இன்புட்ஸும் கொடுக்குறோம், அட் the same time அவங்களோட அவுட்புட்டையும் நம்ம வாங்கி அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறோம். நோயோட ஒரு பயிரை கொண்டு வந்தீங்கன்னா அதை வந்து சரி பண்ணி அனுப்புவோம். ஸோ நம்மளோட கான்செப்ட் என்னன்னா, நம்ம விவசாயிகிட்ட இருந்து எந்த கமிஷனும் வாங்குறது இல்லை. அட் the same time நம்ம வாங்குறது டைரக்ட் கஸ்டமர்கிட்ட தான் கொடுக்குறோம். எந்த வந்து நடு இடைத்தரகர்களுக்கும் நம்ம கொடுக்கறது இல்லை. அவங்க என்ன ஒரு என்ன பயிர் போடுறாங்கிறத ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் நம்ம அவங்கள ட்ராக் பண்ணுவோம்.
ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேளான் கிளினிக் ஸ்டோரை நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது எதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கோம், இது என்ன ஸ்டோரு அப்படிங்கிறத நம்ம ப்ரோஸ்லாம் உள்ளே இருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ, இங்கே என்னமோ ஒரு ஸ்டோர் ஆட்டம் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களே, என்னது இது?
இது வந்து
வேளாண் கிளினிக்னு இருக்கு, இது எதனா ஹாஸ்பிட்டலா?
நீங்க கேட்குற கேள்வி தப்பு ப்ரோ. வேளாண்னு எழுதிருக்குல்ல, so agri clinic bro.
okay, வேளாண்னா வேளாண்மை.
Ah agri clinic.
ஓகே, அதை மீன் பண்ணுறீங்க. Super bro.
So இங்கே எதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கோம்னா, இங்கே இருக்கிற விவசாயிகிட்ட இருந்து நேரடியாக காய்கறிகளை வந்து கொள்முதல் பண்ணுறதுக்காக நம்ம இந்த ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஓகே
ஸோ ஆனால் எதுக்கு வேளான் கிளினிக் அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம வெறும் காய்கறி மட்டும் கொள்முதல் பண்ண போகிறதில்ல.
okay ஓகே.
ஸோ அவங்களோட பயிர்களுக்குமே நம்ம வைத்தியம் பார்த்து அதுக்கப்புறம் அந்த காய்கறிகளை நம்ம கொள்முதல் பண்ண போகிறோம்.
இதுக்கு தான் உரக்கடை. ஓ சரி சாரி, உரக்கடையெல்லாம் நிறைய நிறைய வச்சுருக்காங்களே நிறைய கிராமத்தில். உரக்கடைக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்?
ஸோ உரக்கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி இன்புட்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க.
ஆ
நம்ம இன்புட்ஸும் கொடுக்குறோம், அட் the same time அவங்களோட அவுட்புட்டையும் நம்ம வாங்கி அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறோம்.
ஓகே. இதில் இவர் யார் பக்கத்தில் நிற்கிறார்ல இவர்?
இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டு.
ஓகே.
ஸோ நம்ம மருந்துகளுக்கெல்லாம் வந்து டாக்டர். ஸோ ஏதோ ஒரு நோயோட ஒரு பயிரை கொண்டு வந்தீங்கன்னா அதை வந்து சரி பண்ணி அனுப்புவாப்புல.
ஓ ஓகே. இதோட லொக்கேஷன் சொல்லிடுங்க ப்ரோ, எங்கே இருக்குது,
ஸோ ஆக்சுவலாக இது நெய்தலூர் காலனி, மெயின் லொக்கேஷன், ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு.
எந்த மாவட்டம்?
இது வந்து கரூர் மாவட்டம்.
கரூர் மாவட்டம். திருச்சி கிடையாதா இது?
இல்லை, திருச்சிக்கு பக்கத்தில், ஆனால் இது கரூர் மாவட்டம்.
பார்டரில் இருக்குது.
ம் பார்டர்ல.
Okay okay. இப்போ இந்த வேளான் கிளினிக் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த வேளாண் கிளினிக்கோட பெனிஃபிட்ஸை ஒன்று ஒன்றா சொல்லுங்கள். ஏன்னா கோர்வையாக சொன்னால் கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்குது எனக்கு. ஒன்று ஒன்றா சொல்லுங்களேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது இதில்?
ஃபர்ஸ்ட் வந்து விவசாயிங்க வந்து தங்களோட காய்கறிகளை கொண்டு வந்து டைரக்டா கஸ்டமர்கிட்ட கொண்டு போறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இது.
ஓகே.
ஸோ அவங்களோட காய்கறிகளை நம்ம கலெக்ட் பண்ணுவோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு வந்து டைரக்டா கொண்டு போய் நம்ம சேல் பண்ணுவோம்.
இதுக்கு முன்னாடி விவசாயிகள் எப்படி குடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க? அப்படி தானே கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, அதாவது விவசாயிகள் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு கமிஷன் ஏஜென்ட்டை கொண்டு போய் கொடுப்பாங்க.
ஆ.
ஸோ அந்த கமிஷன் ஏஜென்ட் வந்து மார்க்கெட்ல இருக்க ஹோல்சேலருக்கு கொடுப்பாரு. அவரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீட்டைலருக்கு கொடுப்பாரு.
ஓ ஓகே.
அதுக்கப்புறம் தான் என் கஸ்டமர்கிட்ட போகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபிள் மிடில் மேன்ஸ் வந்து உள்ள இன்வால்வ் ஆகுவாங்க.
ஆ
அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிஷனை வந்து விவசாயிகிட்ட இருந்து அவங்க எடுத்துக்கிட்டு தான் அதை வந்து பண்ணுவாங்க.
ஆ.
ஸோ நம்மளோட கான்செப்ட் என்னன்னா, நம்ம விவசாயிகிட்ட இருந்து எந்த கமிஷனும் வாங்குறது இல்லை. அட் the same time நம்ம வாங்குறது டைரக்ட் கஸ்டமர்கிட்ட தான் கொடுக்குறோம். எந்த வந்து நடு இடைத்தரகர்களுக்கும் நம்ம கொடுக்கறது இல்லை.
Okay, super bro. இப்போ செகண்ட் பாயிண்ட்டுக்கு வரலாமா?
ம் செகண்ட், அடுத்து வந்து விற்பனை பண்ணியாச்சு.
செகண்ட் என்னது?
ஆனால் அவங்க கல்டிவேட் பண்றதுலயுமே நிறைய சேலஞ்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க, சாகுபடி பண்றதுல.
ஓகே. கல்டிவேட்னா அவங்க விவசாயம் சாகுபடி பண்ணுறது. சரி.
ஸோ என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எந்த எந்த வித எந்த வகையான விதையை தேர்வு பண்றதுங்கிறது அவங்களுக்கு சரியா தெரியறதில்ல.
ஆ.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிறதுல இருந்து என்ன பூச்சிக்கு என்ன மருந்து, என்ன நோய்க்கு என்ன மருந்து, இது எதுவுமே அவங்களுக்கு வந்து எக்ஸாக்டா தெரியறதில்ல.
ஓகே.
ஜஸ்ட் ஒரு லீஃப் எடுத்துட்டு போய் உரக்கடையில காட்டுவாங்க. அவங்க என்ன மருந்து சஜஸ்ட் பண்றாங்களோ அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அது எவ்வளோ அளவு அடிக்கணும்னு தெரியாது, எதுக்காக அடிக்கிறோங்கிறதே தெரியாது.
ம், ம்.
ஆனா இங்க நம்ம வேளாண் கிளினிக்ல என்ன பண்றோம்னா, அவங்க என்ன ஒரு என்ன பயிர் போடுறாங்கிறத ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் நம்ம அவங்கள ட்ராக் பண்ணுவோம். ஸோ என்ன என்ன கிழமை எப்போ வந்து விதைச்சிருக்காங்க, ஸோ அது என்ன பயிர், என்ன வெரைட்டி, ஸோ அந்த ஃபார்மர் நேம் என்ன, அவர் என்ன location, so end to end நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்கள வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட எப்படின்னா ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்கல்ல, நீங்க வந்து எப்போ வந்து என்னென்ன ஊசி உங்களுக்கு போட போறோம், எதுக்காக போட போறோம், ஸோ இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் கொடுப்பாங்க.
ஓகே. ஆ. ம். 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 ஆமாமா. ஓகே. ஓ!
அந்த ரெக்கார்ட்ஸை வந்து நம்ம இங்கேயே மெயின்டைன் பண்ணுவோம் உங்களோட பயிருக்கு.
ஓகே, ஓகே, ஓகே. ஓகே. இப்போ புரியுது.
ஸோ
நீங்க கரெக்ட்டா ஏன் வேளாண் கிளினிக்னு பேர் வச்சிருக்கீங்கன்னு.
ஸோ அதுதான் கான்செப்ட். உங்களோட என்டையர் நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு பேஷண்ட்ஸ்க்கே எவ்வளோனா கிட்டத்தட்ட பயிர்களும் பேஷண்ட்ஸ் மாதிரி தான் எங்களுக்கு.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றத எதுக்காக பண்றோம், இப்போ இந்த பூச்சி வந்திருக்கா, என்ன பூச்சி இது, இதுக்கு என்ன ஸ்ப்ரே கொடுக்க போறோம், அந்த ஸ்ப்ரே கேட்கலன்னா அடுத்து என்ன ஸ்ப்ரே கொடுக்க போறோம், ஸோ இந்த மாதிரி என்டையரா நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ. ஓகே. ஓகே. ம். Okay, okay. Okay bro. இப்போ செகண்ட் பாயிண்ட் சொல்லிட்டீங்க. இன்னும் ஏதாவது அடுத்து நெக்ஸ்ட் ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்குதா?
ஸோ அடுத்து என்னன்னா அவங்களுக்கான இப்போ வந்து இன்னைக்கு வந்த ஃபார்மர்ஸ் கூட எங்களுக்கு கேட்டாங்க, இன்சூரன்ஸு இந்த மாதிரி ஏதாவது நமக்கு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஃபினான்ஸ் ஏதாவது நமக்கு பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து இப்போதான் எனக்கு வந்து ஐடியா வந்து வந்திருக்கு, இது மூலமா நம்ம இதுவும் பண்ணலாமான்ட்டு.
ம், ம், ம்.
இன்னும் எக்ஸாக்டா நாங்கள் இன்சூரன்ஸ் இதெல்லாம் நம்ம பண்ணலை, ஆனால் ஐடியா இருக்கு.
ஓகே.
ஸோ இது மூணாவது பாயிண்டா நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இன்னும் ஃபியூச்சர்ல, பட் இப்போ Idea இல்லை.
Okay, okay. Okay. Okay, okay. Okay bro. இப்போ வந்து இந்த வேளாண் கிளினிக்ல நம்ம விதை, உரம், மருந்து எல்லாமே ஃபார்மருக்கு குடுத்துட்டு, அவங்க விளைவிச்ச பொருள நம்மளே எடுத்துக்கிறோம்.
ம்
அந்த மாரி செட்டப். ஓகே.
ஆமா ப்ரோ,
இது வந்து ஆல்ரெடி இந்த மாரி செட்டப்லாம் ஆல்ரெடி நம்ம உலக அ இந்தியாவுல, தமிழ்நாட்டுல இருக்குதுங்களா? இல்ல இதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்றோமா?
இல்லை பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாக்டா அந்த செட்டப்ல யாரும் பண்ணல, இது நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். ஆனா வந்து கலெக்ஷன் சென்டர் போறது, காய்கறி எடுக்கிறது, ஸோ இது எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஓகே. Okay, okay.
நிறைய கார்பரேட் கம்பெனிஸ் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பேக் எண்ட்ல ஒர்க் பண்றாங்களான்னா இல்லை.
Okay, okay.
ஸோ இதை நாங்க ஏன் ஒர்க் பண்றோம்னா எங்களோட டீம் எல்லாமே அக்ரி தான்.
ம், ம்.
ஸோ அக்ரி படிச்சு நம்ம வந்து நம்மளோட விவசாயிகளுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும், ஸோ அவங்கள வந்து ஒரு எஜுகேட் அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் கொடுத்து நம்ம அதை கொண்டு போகணுங்கிறதுக்காக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அது.
Okay, okay. ம், ம். Okay, okay, okay. Super bro. இப்ப என்னைக்கு ஓப்பனிங்? இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். எப்பயிலேருந்து இது ரன் ஆகும்?
ஸோ இங்க இருக்கிற ஃபார்மர்ஸ்ட்ட நம்ம பேசணும். So என்னன்னா நம்ம ஓப்பன் பண்றதை தாண்டி இங்க இருக்கிற ஃபார்மர்ஸ் எப்படி வில்லிங்கா இருக்காங்க, அவங்களோட பேட்டர்ன் என்ன, எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணோம்.
okay. ம். ம்.
ஸோ அவங்க என்னன்னா இப்போதான் வந்து பேடி, இங்க நெல்லு தான் அதிகம், நெல் அண்ட் வாழை தான் அதிகம்.
ம்.
இந்த பேடி ஹார்வெஸ்ட் வந்து இன்னும் பொங்கலுக்கு அப்புறம் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்களோட சீசன் ஸ்டார்ட் ஆகுது. எப்போ அவங்களோட சீசன் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போதான் நம்மளும் நம்மளோட ஆப்ரேஷன்ஸும் ஸ்டார்ட் ஆகும்.
Okay, okay. சரி நான் தான் ப்ரோ இப்போ உள்ள பார்த்தேன். ஃபார்மர்ஸ்ட்ட நெறைய பேசிட்டு இருந்தீங்க.
ஃபார்மர் பேசுனதை விட அதிகமாக நீங்கள் பேசுனீங்க. உங்களை பார்த்தா நிறைய நாலேஜ் இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து பிஎஸ்சி அக்ரிங்க, BSc agri படிச்சிருக்கேன்.
Okay okay
அது இல்லாமல் உர கம்பெனியில் வந்து உதையும் விதையும் உரமும் இருக்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கனால நம்மளுக்கு கொஞ்சம் நாலேஜ் வந்து அக்ரி நாலேஜ் கொஞ்சம் என்ன கம்பெனி, என்ன மருந்தெல்லாம் இருக்குது, மார்க்கெட்டில் என்னென்ன நிலவரம் இப்போ போயிட்டு இருக்கு, என்ன மாதிரி பூச்சி தாக்குதல் புதுசாக வந்திருக்கு, பழசெல்லாம் என்ன எந்த அளவுக்கு ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன சிரமங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் தெரியும்.
okay okay ஓகே okay okay okay
இருந்தாலும் இந்த பகுதி, இந்த நெய்தலூர், திருச்சி, Karur இந்த பகுதி மக்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு எந்த பாதிப்புகள்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன சிரமம்லாம் ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி நிறைய தகவல் வந்து எங்களுக்கு சொன்னாங்க.
okay okay ஓகே
வெண்டைக்கால இருக்கிற புதிய ரகம், கத்திரிக்காயில இருக்க புதிய ரகம், அதுல பூச்சி தாக்குதல் என்ன, நோய் தாக்குதல் என்ன, உர பரிந்துரை இது எல்லாமே கேட்டாங்க.
okay
இதுக்கான மருந்துகள்லாம் வந்து என்னென்னங்கிறத நம்மளுக்கு அவங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கோம்.
okay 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 okay
மேலும் வந்து அவங்களுக்கு வந்து விதை, உரம் அதெல்லாம் வேணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம வந்து நம்ம வேளான் கிளினிக் மூலமா கொடுக்க போறோம்.
ஓகே ஓகே ப்ரோ. ப்ரோ இப்போ எனக்கு ஒரு டவுட்டு என்னென்னா, இப்போ நான் ஒரு ஃபார்மராக இருக்கேன். இப்போ வந்து ஏதோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனிலேருந்து உரம் மருந்து கொடுக்குறாங்கன்னா, இல்லை லோக்கல் ஷாப்பில் வந்து உரம் மருந்து கொடுக்குறாங்கன்னா அவங்கள நம்பி நான் பண்ணிவிடுவேன். இப்போ நீங்கள் வந்து எங்கேருந்தோ வந்து இதை வேளாண் கிளினிக்கை ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி நான் உங்களை நம்புறது?
நான் வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு ஏரியாவில் இருக்க ஃபார்மருக்கும் புதுசாக தான் இருப்பேன்.
ம்
ஆனால் வந்து நம்ம ஒர்க் பண்ண ஃபார்மர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வேளான் கிளினிக் ஸ்டார்ட் பண்ணி மேங்கோ ஃபார்ம் வந்து வெறும் மேங்கோ ஃபார்ம் மட்டும் ஒரு எழுநூறு ஏக்கர் வந்து நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் கீழே ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த பார்டர்ல இருக்க எல்லா ஃபார்ம்ஸ்க்கும் நம்ம போய் பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் inter கிராப்ஸ்ல இருந்து எல்லாமே அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணி ஈல்டும் நல்லா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அடிஷ்னலாக எல்லாமே.
okay okay okay
ஸோ இதை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையலாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு சிசி போட்டு இங்கே லோக்கலில் இருக்க ஃபார்மர்ஸ்க்கு இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத பார்த்துட்டு இது நல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து ஸ்கேல் பண்ணி அங்கே இருக்கிற விவசாயிகிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை நம்ம எடுத்து டைரெக்டாக வேளாண் மார்ட் மூலியமா கன்சூமருக்கு கொண்டு போய் சேர்க்கறதா எங்களோட எக்ஸாக்டான பிளான்.
ஓகே சூப்பர் ப்ரோ. உங்களோட இந்த புதிய முயற்சி வெற்றி பெற எங்களுடைய டீம் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க மேங்கோ ஃபார்ம்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய கார்பரேட் ஃபார்ம்ஸையும் நம்ம மேனேஜ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அவங்களுக்கும் நம்ம மார்க்கெட்டிங் சப்போர்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஃபார்ம்ல இருக்க எல்லா ப்ராப்ளத்துக்குமே நம்ம சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கோம்.